இந்த சமுதாயத்தில் உள்ள முரண்பாடுகள். 1. கீற்று வியாபாரம் செய்து வரும் கிருஷ்ணமூர்த்தி வீட்டில் மேற்கூரை கீற்று இல்லாமல் மழை நீரின் அவரின் குழந்தைகள் பேப்பர் கப்பல் விடுகின்றன. 2. புத்தகத்தில் மயிலிறகு வைத்து குட்டி போடுகிறதா என அனுதினம் பார்க்கும் அஞ்சலியின் தாயாருக்கு ஒரே பிரசவத்தில் 3 மழலைகள். 3. ஊருக்கே செருப்பு தைக்கும் தொழிலாளி தங்கராஜ் காலில் செருப்பு கூட அணியாமல் வெயிலில் பயணம். 4. கோவில் மடப்பள்ளியில் வேலை பார்க்கும் வேம்பு ஐயர் வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு தான். தகப்பனார் திதிக்கு மட்டுமே வடை பாயாசம். அடுத்தது, ஊருக்கே எலும்பு முறிவுக்கு கட்டுப்போடும் நாராயண வைத்தியர் மகனுக்கு விபத்தில் கால் முறிவுக்கு கட்டுப்போட புத்தூர் பிரயாணம். அடுத்தது, நடைபாதை தள்ளுவண்டியில் தையல் தைக்கும் டெய்லர் மனைவி டெய்ஸி அணிந்திருப்பது ஒட்டுப்போட்ட சட்டை. அனைவர் வீட்டுக்கும் கதவும் ஜன்னலும் செய்து தரும் ஆசாரி ஆறுமுகம் வீட்டில் நிலைக்கதவே இல்லை. திரைச்சீலை தைத்து தரும் தண்டபாணியின் குழந்தைகள் சட்டை இல்லாமல் அலைகிறது. ஏக்கர் கணக்கில் நிலம், டன் கணக்கில் நெல் மூட்டைகள், இவை எல்லாம் சொந்தமாக இருந்தாலும் சாப்பிட முடியாதபடி அரவிந்தனுக்கு சுகர் நோய், 3 வேளையும் கோதுமை கஞ்சி. நகை பட்டறையில் கூலிக்கு நகை செய்து வரும் நல்ல தம்பி மனைவிக்கு தாமிரத்தில் கவரிங் தாலி, செய்கூலி சேதாரம் இல்லாமல். தினமும் 15 லிட்டர் பால் கொடுக்கும் சீமை பசுவின் கன்றுக்குட்டிக்கு கிடைத்ததோ பாக்கெட் பால் தான். சைக்கிளில் பாய் விற்கும் தொழிலாளி தினமும் படுத்து தூங்குவது வெறும் தரையில். 30 வருடம் காவல்துறையில் பணிபுரிந்த முதன்மை காவலர் வீட்டில் நகை திருட்டு, கண்டுபிடிக்க பக்கத்து மாநில போலீஸ் குழு வருகை. எல்லோருக்கும் வீடு கட்டி கொடுக்கும் மேசனுக்கு வாடகை வீடு. எத்தனை முரண்பாடுகள் கேட்டீர்களா?